தந்தை, மகன், தூயாவின் பெயராலே ஆமேன். யோவான் எழுதிய நற்செய்தி வாசகம், அதிகாரம் 16, இறைவசனங்கள் 16 முதல் 20 முடிய. அக்காலத்தில் இயேசு தம் சீடரிடம், இன்னும் சிறிது காலத்தில் நீங்கள் என்னை காண மாட்டீர்கள், மீண்டும் சிறிது காலத்தில் என்னை காண்பீர்கள் என்றார். அப்போது அவருடைய சீடருள் சிலர், இன்னும் சிறிது காலத்தில் நீங்கள் என்னை காண மாட்டீர்கள், மீண்டும் சிறிது காலத்தில் என்னை காண்பீர்கள் என்றும் நான் தந்தையிடம் செல்கிறேன் என்றும் சொல்லுவதன் பொருள் என்ன என்று தங்களிடையே பேசிக்கொண்டனர். இந்த சிறிது காலம் என்பது என்ன? அவர் பேசுவது நமக்கு புரியவில்லையே என்றும் பேசிக்கொண்டனர். அவர்கள் தம்மிடம் கேள்வி கேட்க விரும்புவதை அறிந்த இயேசு அவர்களிடம் கூறியது, இன்னும் சிறிது காலத்தில் நீங்கள் என்னை காண மாட்டீர்கள், மீண்டும் சிறிது காலத்தில் என்னை காண்பீர்கள் என்று நான் சொன்னதை பற்றி உங்களிடையே சிந்தித்துக் கொண்டிருக்கிறீர்கள். உறுதியாக உங்களுக்கு சொல்கிறேன், நீங்கள் அழுவீர்கள், புலம்புவீர்கள், அப்போது உலகம் மகிழும். நீங்கள் துயருறுவீர்கள், ஆனால் உங்கள் துயரம் மகிழ்ச்சியாக மாறும். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இன்று பாஸ்கா 6ஆம் வாரம் மே 29ஆம் தேதி 2025ஆம் வருடம் வியாழக்கிழமை. இன்று நற்செய்தியில் நம்ம இயேசு கிறிஸ்து ஆண்டவர் செம்மையான ஒரு விஷயத்தை எடுத்து வருகிறார். என்ன விஷயம்? இந்த உலகம் உங்களை பார்த்து சிரிக்கும், ஓகேங்களா? நீங்கள் கஷ்டப்படுவீங்க, அழுவீங்க, புலம்புவீங்க, ஐயையோ ஏசப்பா இல்லையே, ரொம்ப கஷ்டமாக இருக்குது, இந்த உலக வாழ்க்கை ரொம்ப கஷ்டமாக இருக்குது, நீங்கள் கவலைப்படுவீங்க. ஏசப்பா சொன்னபடி வாழ்ந்தால் இந்த உலக வாழ்க்கையை நம்மளால் வாழ முடியலையே, எல்லா இடத்துலையும் நேர்மையாகவும் உண்மையாகவும் எல்லாருக்கும் அன்போடவும் நம்ம வாழ்ந்தோம்னா நமக்கு தான் எல்லா கஷ்டமும் வருது அப்படின்னு சொல்லி நம்ம பயங்கரமாக அழுவோம், புலம்புவோம், கஷ்டப்படுவோம். ஆனால் ஏசப்பா என்ன சொல்கிறாரு? ஆனால் உங்கள் துயரம் மகிழ்ச்சியாக மாறும்னு சொல்லிட்டாரு. ஓகேங்களா? இதுக்கு மேலே வேறு யார் சொல்ல முடியும் சொல்லுங்கள்? நானும் வேறு யாரும் சொல்ல கிடையாது. ஏசப்பா சொல்கிறார். வேறு யாரோ திருத்தூதரோ இல்லை வேறு யாரோ இறைவாக்கினரோ கூட சொல்ல, யார் சொன்னது? கடவுள். கடவுள் மனிதனாகி நமக்காக உதிர்த்த வார்த்தைகள் இதெல்லாமே. ஓகேங்களா? ஸோ ஏசப்பா சொன்னபடி வாழ்கிறதுனால நமக்கு கஷ்டம் வந்தால் ஒன்றும் கவலைப்பட வேணாம். என்ன ஆகுமா? எல்லா கஷ்டமும் மகிழ்ச்சியாக மாறும். ஓகேங்களா? அதை நாம் இப்போ ஏசப்பா ஒரு வார்த்தை சொல்கிறாருன்னா அதை அப்படியே விட்டுறக்கூடாது. அதை நம்ம மனதில் இருத்தி தியானிக்கணும். அதை விட்டுட்டு அப்படியே விட்டுட்டிங்கன்னா என்ன சொன்னீங்க இப்போ கஷ்டமாக தான் இருக்குதுன்னுலாம் சொல்லக்கூடாது. அதை மனசில் வச்சு தியானித்தா மட்டும்தான் அந்த விதை வந்து இறைவார்த்தைங்கிற விதை மனசில் பதிஞ்சால் மட்டும்தான் என்ன கிடைக்கும்? முழு பலன் கிடைக்கும். சரிங்களா? தந்தை, மகன், தூயாவின் பெயராலே ஆமேன். இயேசுக்கே புகழ், இயேசுக்கே நன்றி. மரியே வாழ்க, இயேசு ரத்தம் ஜெயம். ஹல்லேலூயா. Praise the Lord.